அமைந்த பகுதி அனைத்திற்கும் நமது மாண்புமிகு மேயர் ஜெகன் பெரியசாமி அவர்கள் கிட்டத்தட்ட நூற்றி பத்து சாலைகள் உடனடியாக அமைத்து கொடுத்தார்கள். இன்று குடியரசு தினாவில் பேசுவதற்கு மிக வாய்ப்பாகவும் நன்றியாகவும் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, நமது அன்னலட்சுமி அக்கா அவர்கள் மண்டல தலைவராக இருப்பதனால் எங்களுக்கு பெரும் ஒரு வரவேற்பையும், அந்த பகுதியில் அடிக்கடி வந்து அண்ணாச்சின்னு சொல்லுவாங்க கோட்ராஜன் அவங்க. இங்கே வந்திருக்கும் விஜயலட்சுமி மாமன்ற உறுப்பினர்களே, பொன்னப்பன் அவர்களே, அன்னலட்சுமி அனைவருக்கும் சிறந்த நன்றியை தெரிவித்துக் நன்றி, வணக்கம்.
தலைமை தாங்குகின்ற சுகாதாரத்துறை அதிகாரி அண்ணன் ராஜாபாண்டி சார் அவர்களே, கொடியேற்றி அமர்ந்திருக்கின்ற அன்னலட்சுமி கோட்ராஜா அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாமன்ற உறுப்பினர் விஜயலட்சுமி அவர்களே, இசக்கிராஜா அவர்களே, பொன்னப்பன் அவர்களே மற்றும் அரசினுடைய அதிகாரிகள், நம்முடைய டவுன் பிளானிங் டவுன் பிளானிங் சகோதரி அவர்களே மற்றும் அண்ணன் ஏடிடி அவர்களே மற்றும் உதவி பொறியாளர் அரசு நம்முடைய மாநகராட்சி மேற்கு மண்டலத்தில் அரசு ஊழியர்களே, அத்தனை பேருக்கும் முதல்கள் தமிழகம் எங்கும் கொடியேற்ற சொல்லி உத்தரவு பிறப்பித்தார்கள். இந்த குடியரசு தின விழா கொடியை கொடியேற்றுவதற்கு வாய்ப்பினை கொடுத்த நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள்தான் இது போன்று கொடியேற்று விழாவை நமக்கு அளித்துள்ளார்கள். அவர்களுக்கு எங்களை போன்றவர்கள் மனமார்ந்த நன்றினை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் சென்னையிலே கொடியேற்றி அமர்ந்திருக்கின்றார்கள். அதுபோன்று இன்றைக்கு நம்முடைய வணக்கத்துக்குரிய மேயர் ஜெகன் அவர்கள், ஜெகன் பெரியசாமி அவர்கள் தூத்துக்குடி மாநகராட்சியிலே கொடியேற்றி இன்றைய தினம் இந்த மேற்கு மண்டலத்திலே கொடியேற்றின வாய்ப்பினை இன்றைக்கு பெற்றிருக்கின்றோம். இன்றைக்கு தூத்துக்குடி மாநகராட்சியை பொறுத்தவரை சிறப்பான ஒரு மேற்கு மண்டலமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இன்றைக்கு இருக்கின்ற அரசு அதிகாரிகள் வெள்ளம் வந்த பகுதியே நம்முடைய மண்டலத்தில் தான் அதிகமான மூன்று வார்டுகளிலே அதிகமான வெள்ளங்கள் பாதிக்கப்பட்டு மழையினால் பாதிக்கப்பட்ட பகுதிகள். அந்த பகுதிகளிலே விரைவான முறையிலே அரசு அதிகாரிகள் அதிகாரிகளும் சரிதான், நம்முடைய மேயராம் சரிதான், நம்முடைய அக்கா கனிமொழி அவர்களும் சரிதான், நம்முடைய ம மந்திரி என்றாலும் சரி, சிறப்பான முறையிலே பணியாற்றி வெள்ளம் அடிக்கின்ற அளவுக்கு இன்றைக்கு சிறப்பான முறையில் பணியாற்றி இருக்கின்றார்கள். இந்த மண்டலம் இன்னும் மற்ற மண்டலத்தை விட சிறப்பான முறையிலே சிறந்த மாநகராட்சி மண்டலமாக உருவெடுக்க அத்தனை அதிகாரிகளும் நம்முடைய அரசு ஊழியர்களும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் செயல்பட வேண்டும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு எங்களை போன்றவர்கள் எண்பத்தி ஏழிலிருந்து.